அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். ராசி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானவர் ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார். ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவான் ரிஷப ராசியிலே இருக்கார். அதே மாதிரி ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ஜூன் 18ஆம் தேதிக்கு அப்புறம் கடக ராசியில அதே புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். சோ இந்த வாட்டி இரண்டு கிரக குரு பெயர்ச்சி, அதாவது இரண்டு புதன் பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அதாவது வாரம் வாரம் அப்படிங்கிற மாதிரி 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி புதன் பகவானானவர் மாற போறார், 10 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படிங்கிறத இந்த கணக்குல சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவான் கடகத்துல நீச்சம் பெற்றிருந்தாலும் ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு சஞ்சரிக்கிறார். சிம்மத்திலே கேது பகவானும் இருக்கிறார். அதே மாதிரி ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சனி பகவானானவர் மீன ராசியிலே இருக்கார். குரு பகவான் பெயர்ச்சியான வாக்குல அப்படியே மிதுன ராசியிலே இருக்கார். சுக்கிர பகவானானவர் ஜூன் ஆரம்பிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது மே மாசம் 31ஆம் தேதி சாயங்கால நேரத்துல மேசத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் ஜூன் ஃபுல்லாவே சுக்கிர பகவானானவர் மேசராசியிலே சஞ்சரிக்கிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக பெயர்ச்சி நாட்களும் அந்தந்த கிரகங்கள் இருக்கும் இடங்களும். இதனால என்ன நிகழ்வுகள் உலக ரீதியா நடக்கும்னா, அரசாங்கத்துல ஏதாவது அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயம் நடக்கும். அதிகாரப்பூர்வமான, அதாவது இதை நீங்க செஞ்சே ஆகணும் மக்கள், நல்ல திட்டங்கள் ஏதாவது இப்ப உதாரணத்துக்கு சொன்னா பென்ஷன் ஸ்கீம் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு, லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அதெல்லாம் இருக்கு. பட் ஆனா இதுக்கு ஈக்குவலா ஏதோ ஒண்ணு மக்களுக்கு ஒரு ஆதாயத்தை உருவாக்கி கொடுக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த பண்ற மாதிரி மக்கள் அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவெடுக்கும். அதே மாதிரி சுற்றுச்சூழல் நிலைகளுக்கு ஏத்தாப்புல மக்களும் மாற கத்துக்குவாங்க. சோ இத்தனை நாள் வரி கட்டாதவங்க கூட திடீர்னு வரி கட்டலாம். அதாவது இந்த உலகத்துக்கு ஏத்தாப்புல இப்படி மாத்திக்கிட்டாதான் நம்மளுக்கு பேக்கப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு எல்லாம் மாறுவாங்க. சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்துல ராசி பகவான் ராசி அதிபதி சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ராசியிலையும் புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். இதோட முக்கியமான விஷயம், ராசியிலே குருவும் புதனும் இணைகிறார்கள். இந்த இணைவானது உங்களை சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய மனிதராக தோற்றுவிக்கும். பெரிய ஆளா காமிக்கும், ரொம்ப பெரிய ஆளா, அதாவது ஒரு முக்கியஸ்தர் அப்படிங்கிற மாதிரி காமிக்கும். இல்ல உங்களால அந்த ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு அந்த முக்கியஸ்தர் அதிகாரம் இல்லை, அதாவது ஜனனகால ஜாதகத்துல லக்னாதிபதி நீசமாவோ இல்ல சனி ராகுவோட இணைவாவோ இதோ இருந்துச்சுன்னா பெரிய ஆளா வர முடியாது. ஆனா அந்த பெரிய ஆளுக்கு பக்கத்துல போய் இருந்து அவங்க உங்களை நிறைய பேர்கிட்ட அறிமுகப்படுத்தி வைப்பாங்க. மிகப்பெரிய நபர் உங்களை அறிமுகப்படுத்தி வைப்பார். இந்த நபரால் இந்த வேலையை செய்ய முடியும், இப்படிப்பட்ட நபர் இவர், இவர் தனவான் தர்மவான் அப்படிங்கிற ஒரு தன்மையில மிகப்பெரிய ஆளுமைக்கு, ஆளுமைங்கிறதோட நீங்க ஒரு அற்புதமான மனிதர், புத்திசாலி, திறமசாலி. உதாரணத்துக்கு பேச்சாளர்களை ஞாபகம் வச்சுக்குவோம். இவர் வந்து ஒரு நல்ல பேச்சாளர், அற்புதமான பேச்சாளர், கவிதை பாடுவார், அப்படி இப்படின்னு உங்களை பத்தி ஒரு சமுதாயத்தை மிக உயர்ந்த மனிதர் உங்களை பத்தி புகழாரம் பாடுவார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேரம். எப்ப ராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கு ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல நிலையில உங்களை நல்ல ஸ்டேட்டஸ்ல உட்கார வைப்பாங்க. அதனால உங்களுக்கு பேரும் புகழும் கிடைப்பது மட்டும் இல்லாம வருமானத்திற்கு உண்டான வழியும் கிடைக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல வருமானத்திற்கு உண்டான வழி. அதே மாதிரி தனவான் தர்மவான். இப்போ உதாரணத்துக்கு நீங்க காசு கொடுத்துதான் ஒரு தனவான் தர்மவான்னு பேர் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச 4 பேர்த்த ஷேர் பண்ணும் போது நீங்க ஒரு வாத்தியார் ஆயிடுறீங்க, டீச்சர் ஆயிடுறீங்க. அதனால உங்களை தனவான்னு நினைப்பாங்க, தர்மவான்னு நினைப்பாங்க. இங்க பணம் மட்டும் நான் பேசல, பணத்தை மட்டும் தயவு செஞ்சு இந்த இடத்துல யோசிக்காதீங்க. பணம் இல்லாத வேற பணம் உங்களுக்கு வருமானம் உண்டு, அதுல ஒரு குறையும் இல்லை, வருமானம் உண்டு. ஆனா பணம் இல்லாமல் நீங்க பணத்தை செலவழிக்காமல் ஒரு மிகப்பெரிய உயரிய அந்தஸ்துக்கு போவீங்க. இல்ல அந்த அந்தஸ்து உள்ள மனிதர்களால் போற்றப்படுவீர்கள், அவங்க உங்களுக்கு சல்யூட் அடிப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை நடக்கும். நல்ல முறையில முன்னேற்றங்கள் இருக்கும். ஆரம்பத்துல சிறிது கஷ்டமா இருக்கும், ஏதோ ஒரு போராட்டத்தை சந்திப்பீங்க. அந்த போராட்டத்துல ஜெயிக்கிறனால இந்த உயர் அதிகாரிகளோட, இப்ப உதாரணத்துக்கு போட்டி, இப்ப சிறு குழந்தைகளுக்கு கணக்கு படிக்கும், ஓட்டப்பந்தயம் நடக்குது, அந்த போட்டியில ஜெயிக்கிறனால பெரிய மனிதர்கள், இப்ப ஸ்கூல் ஹெச்எம்ட்ட நீங்க பரிசு வாங்குவீங்க, நல்ல விளையாட்டு, அதாவது படிப்பறிவு இல்லாத பையனும் உங்களை அதே ஹெச்எம் திட்டிருப்பாரு, அதே ஹெச்எம் உங்களை இந்த நேரத்துல என்ன நல்ல சிறந்த விளையாட்டு வீரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில். குழந்தைகள் இல்லாத பெரியவங்களா நல்ல வேலைக்காரன் பேர் எடுக்கலாம். இவரை நம்பி எந்த ஒரு வேலையும் கொடுக்கலாம். இத்தனை நாள் உங்களுக்கு வேலையே பார்க்க தெரியாதுன்னு நினைச்சவங்க அவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஏதோ ஒரு மாற்றத்தை நீங்க கொடுத்து மிகப்பெரிய உன்னத நிலைக்கு கொண்டு வருவீங்க. அவங்கள பெரிய லெவல்ல கொண்டு வருவீங்க. நல்லா, அதாவது இது முழுக்க முழுக்க பணத்தாலே இது பண்ண, வெறும் பேச்சு திறமையாலே நீங்க கொண்டு வருவீங்க. ஏன்னா புதன்கிறது பேச்சு, அந்த பேச்சு திறமையாலே உயரிய நிலைக்கு வருவீங்க. பதவி உயர்வு, ப்ரொமோஷன், ஊதிய உயர்வு கிடைக்குமாங்கிறது உறுதி இல்லை. ஆனா பதவி உயர்வு, ப்ரொமோஷன் நிச்சயம் உண்டு. ப்ரொமோஷன் கிடைச்சா இப்போ ஊதிய உயர்வு உண்டு தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓகே, ஊதிய உயர்வு உண்டு. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சுமே அந்த ஊதிய உயர்வு இல்லாம இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி டெம்பரரியா வேலை பார்க்குறவங்களுக்கு பெர்மனன்ட் ஜாப். இப்போ ஒரு பிரைவேட் கம்பெனில டெம்பரரியா வேலை, எப்படா இன்டர்ன்ஷிப் அட்டன் பண்ணிருப்பீங்க. ஐடி கம்பெனிலாம் பார்த்தோம்னா இன்டர்ன்ஷிப் நிறைய பேர் அட்டன் பண்ணுவீங்க. இந்த இன்டர்ன்ஷிப் அட்டன் பண்றதுனால உங்களுக்கு எப்படி நல்ல முறையில அந்த வேலை கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பூரா ஸ்டெப் எடுத்து பண்ணிடுவீங்க. அந்த வேலை உங்களுக்கு தான் கன்ஃபார்ம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணி எல்லார் மனநிலையிலையும் உட்கார்ந்துருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு திறமையான நபரா போட்டிகள்ல நீங்க ஜெயிச்சு வெளியில வருவீங்க. அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை நன்கு தேறி வரும். தந்தையின் உடல்நிலை சற்று பாதிப்பு உண்டாகும். ராகு 9ஆம் இடத்துல இருக்கிறனால அவங்க உடல்நிலை பாதிக்கும். இன்னும் சொல்ல போனா தந்தைக்கு குடிப்பழக்கம் இருப்பவர்களாக இருந்தால் அவங்களோட உடல் நலத்தை ரொம்ப கவனமா பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன்னா அந்த குடிப்பழக்கமானது இதயம் சார்ந்த நோய்களை இந்த நேரத்துல உருவாக்கும். செரிமான தன்மையை, வயிற்றுக்கு செரிமானமற்ற தன்மையை தந்தைக்கு தான் உருவாக்குங்கிற ஒழிய உங்களுக்கு இல்ல. அதே மாதிரி இந்த நேரத்துல சப்போர்ட் யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லா போராட்டையும் கடந்து ஜெயிச்சு வருவீங்கன்னு சொன்ன நான் தான் சொல்றேன், யாரும் சப்போர்ட் இருக்க மாட்டாங்க. சப்போர்ட்டே இல்லாம எல்லாத்தையும் ஜெயிச்சு வந்துருவீங்க, பெரிய லெவலுக்கு வந்துருவீங்க அப்படிங்கிறத சொல்றேன். காதல் எண்ணங்கள் அதிகமா இருக்கும். லௌகீக வாழ்க்கை அற்புதமா இருக்கும், சிரிக்க வைக்கும், சந்தோஷமா இருக்க வைக்கும், எல்லாத்துலயும் ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். சோ அந்த இதுல ஒரு ப்ராப்ளம் இல்லை, லவ் சக்சஸ் ஆகும்னே சொல்லலாம் இந்த நேரத்துல. ஏன்னா சமுதாயத்துல உயர்ந்த மனிதராகும் போதுல எல்லாருமே லவ் சக்சஸ் பண்றவங்க தானே. அந்த அந்த ஆப்போசிட் ஜெண்டரோட இன்ட்ராக்ஷன் அவங்க மேல அதிகமா விழுகும்ல, அந்த விஷயத்துல எந்த பாதிப்பும் இல்லை. நான் தொழில்ஸ்தானமான 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி ராசிக்குள்ள சூரிய பகவான் வர்றார். சோ ராசிக்குள்ள சூரியன் வரும்போது நீங்க சூரியனா மாறுவீங்க. 10ல சனி வரும்போது என்ன ஆகும்? தொழில் ஸ்தானத்தை நீங்க ஒரு இக்கு வைப்பீங்க. என்னத்த தொழில் பண்ணிக்கிட்டு நம்ம ஏன் தொழிலை செஞ்சுக்கிட்டு பேசாம மூடிடுவோம் அந்த மாதிரி எல்லாம் மைண்ட் செட், தப்பான மைண்ட் செட்டுக்கு போயிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா குரு அஸ்தமிக்கப்படும், சூரியன் உள்ளம் போது வரும்போது தான் குரு அஸ்தமனம் ஆகும். அப்ப தொழிலை மூடணும்னு நினைப்பீங்க, தயவு செஞ்சு மூடாதீங்க. எல்லாத்துக்கும் நிவர்த்தி உண்டு. ஜனனகால ஜாதகம் 10ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்து அந்த தசாபுத்தி நடந்தா மூடித்தாங்கன்னு வேற வழி இல்லை. ஆனா அதெல்லாம் தாண்டி வெளியில வந்துடலாம், ஒன்னும் பாதிப்பு இல்லை, சரிங்களா? அதே மாதிரி தாயார், மனைவியின் தாயார் உடல்நிலை இந்த நேரத்துல கடுமையா பாதிக்கப்படும். ஏன்னா 10ஆம் இடங்கிறது மனைவியின் தாயாரை குறிக்கும். சோ அந்த மாதிரி அமைப்புல கொஞ்சம் கவனமா இருங்க. வீட்டுல பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் பாத்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி மனைவியின் தந்தையார் உடல்நிலை அவர்களும் அதாவது மனைவிக்கு இந்த நேரத்துல ஆதரவு இல்லை உங்களுக்கு, உங்களை விட்டா வேற யாருமே ஆதரவு இல்லை. நீங்க தானே பார்க்கணும். ராசியில 7ஆம் அதிபதி ராசியில இருக்கும்போது நீங்க அவங்கள பார்ப்பீங்க. ஆனாலும் அஸ்தமனம் வரும்போதுல கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும், சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குடும்ப வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. திடீர் பயணங்கள் ஏற்படும். கணவன் மனைவியருக்கிடையே உள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். நல்லா இணக்கமா பழகுவீங்க, பேசுவீங்க. அதே மாதிரி புதிதாக திருமணம், ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா திருமணமே ஆகும், அதுலயும் ஒரு பாதிப்பும் இல்லை. ராசிக்கு 7ஆம் அதிபதி ராசியில இருக்கிறனால கண்டிப்பா திருமணம் சார்ந்த அமைப்புல ஒரு குறையும் இருக்காது. அஸ்தமிக்கப்படும் போது, குருபகவான் அஸ்தமிக்கப்படும் போதுல உங்களால் மனைவியின் மனநிலை சிறிது பாதிக்கப்படும். உடல்நிலை இல்ல, மனநிலை ஒரு டிப்ரெஷனுக்கு கிரியேட் ஆகும். நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு தன்மை வரும், சரிங்களா? அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா விட்டு கொடுத்து போக கத்துக்கங்க, சரிங்களா? அதே மாதிரி தேவையில்லாம மேலதிகாரிகள்கிட்ட வாக்குவாதம். நான் என்ன சொல்றேன், கௌரவம் கிடைக்க போகுது. கௌரவம் கிடைக்க முடியும் முன்னாடி ஒரு போட்டி நடக்கும். அந்த போட்டியானது நடக்கும் போதுல மேலதிகாரிகள்கிட்ட எந்த வாக்குவாதமும் பண்ணிக்க கூடாது, சரிங்களா? தந்தையிடம் குறிப்பா பிரச்சனை பண்ணிக்க கூடாது. தந்தைகிட்ட சண்டை போடக்கூடாது.
மூத்த சகோதரர்கள், முக்கியமா சகோதரர்கிட்ட சண்டை போடக்கூடாது. ஏன்னா அந்த அவங்க எல்லாம் இந்த மூணாம் இடத்துல செவ்வாய்க்கு அது இணைவானது இந்த வேலையெல்லாம் பார்க்கும். அதே மாதிரி எதிரிகள் உங்கள்கிட்ட ஏமாந்து போயிருவாங்க, அதுல ஒரு குறையும் இல்லை, நல்லா இருக்கு. சரிங்களா? மற்றபடி பார்த்தோம்னா உடல் சார்ந்த அமைப்புன்னு வரும்போது இல்ல குழப்பங்கள் உங்களுக்கே நிறைய வரும். உங்க நட்சத்திராதிபதியோட கேது சேர்றதுனால அந்த குழப்பங்களுக்கு தியானம் இருங்க, இல்லையா விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, எந்த குறையும் வராது. சரிங்களா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்து உங்க நட்சத்திராதிபதியை செவ்வாய் பார்க்கிறார். வேகம், கோபம் இதெல்லாம் அதிகமா வரும். பிரஷர், இந்த நேரத்துல பிரஷர் சம்பந்தப்பட்ட வியாதியை நீங்களா வாலண்டியரா தேடி போகாம இருந்தா நல்லது. ஆல்ரெடி பிரஷர் இருக்கிறவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, வாக்கிங் போங்க, விளையாட்டு ஏதாவது ஒரு விளையாட்டுல உங்களை இன்வால்வ் பண்ணிக்கோங்க. அது ஃபுட்பாலா இருக்கலாம், இளம் வயதினரா இருக்கும் போதுல ஃபுட்பால், வாலிபால் இந்த மாதிரி. கொஞ்சம் வயசானவங்களா இருக்கும் போதுல வாக்கிங், ஜாக்கிங், சைக்கிளிங் இந்த மூணையும் பண்றது நல்லது. இல்லாட்டி ஸ்கிப்பிங், உங்களால என்ன முடியுமோ அந்த ஒரு உடற்பயிற்சி இந்த நேரத்துல நீங்க எடுத்துக்கிறது. உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நல்ல முறையில இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த அமைப்புல நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும். அதாவது எப்படின்னா ஒரு நல்ல பெயர், உங்களோட வேலையை உங்க குழந்தைகள் உங்களுக்காண்டி பார்த்து தருவாங்க. அந்த மேனேஜ்மெண்ட் உங்களால செய்ய முடியாது, இந்த நேரத்துல என் புள்ள எனக்கு பண்ணுச்சியா, என் குழந்தை எனக்கு பண்ணுச்சியா அப்படின்னு கெத்தா சொல்லிக்கலாம். 40-50 வயது இருந்தாலும் தான் உங்க பையன் உங்க தொழிலை நீங்க எல்லா நேரத்துலயும் தெளிவா இருந்து பார்த்து கொடுப்பாரு. இதே 25 வயசு இப்பதான் பெண் குழந்தை ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறவங்களா இருந்தா என்ன ஆகும்? புதுசா குழந்தை பிறந்திருக்குன்னு அப்படியே அப்பாவை தூக்கி வைக்கும். இந்த மாதிரி மகாலட்சுமி பிறந்திருக்கு, ஆண் வாரிசு சிங்கக்குட்டி பிறந்திருக்கான், ஆச்சா உச்சா அப்படின்னு பில்டப்பா பேசுற மாதிரி உள்ள சூழ்நிலை. குழந்தைகளால உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம். அதே மாதிரி லவ் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம். நல்ல முன்னேற்றங்கிறதோட அவங்க மூலியமா ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனே கிடைக்கும் உங்களுக்கு, தொழில் சார்ந்த அமைப்புகளே கிடைக்கும், இல்ல வேலை சார்ந்த அமைப்புகளே கிடைக்கும், அதை பயன்படுத்தும். சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதி ராசியில இருக்கார். சரிங்களா? அப்ப நீங்க முழுக்க முழுக்க குருவாவே மாறுவீங்க. முழுக்க முழுக்க குருவா மாறுறதுன்னா என்ன சார், எனக்கு அது புரியலையே. ஒரு நல்ல குழந்தைக்கு நல்ல தகப்பனாகவோ தாயாகவோ, இல்ல குடும்பத்துல நல்ல இப்ப ஒரு தந்தைக்கு நல்ல மகனாகவோ, ஒரு தாய்க்கு நல்ல மகனாகவோ, ஒரு உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கு நல்ல சகோதரனாகவோ, அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனநிலைக்கு நீங்க வரணும். வந்துருவீங்க. நம்ம நல்லவங்களா இருந்தா எல்லாருமே நல்லவங்களா ஆயிருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். சமுதாயத்துமே உங்களை பார்த்து வியக்கிற அளவுக்கு, இத்தனை நாள் இருந்த நீங்க தான் இப்ப இப்படி இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்துக்கு வந்துருவீங்க. அற்புதமான மாற்றம். இது எல்லாத்தையும் காரணம் நீங்க வாங்கின பல அடிகள்.
இது கொஞ்சம் நஞ்சம் அடி வாங்கியிருக்க மாட்டீங்க, பல அனுபவப்பட்டிருப்பீங்க. எல்லா அனுபவங்களும் உங்களுக்கு வந்து பலமா மாறி சப்போர்ட்டா மாறி உங்களுக்கே திருப்பி வரும். ப்ரொடெக்ஷன், சகோதரம்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, சகோதரமா இருக்கட்டும் தந்தையா இருக்கட்டும், நீங்க இத்தனை நாள் எந்த மாதிரி பிரச்சனையில இருந்திருப்பீங்கன்னு கண்டிப்பா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கும். அந்த ப்ராப்ளத்துக்குலாம் ஃபேமிலியே இந்த நேரத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தூக்கி விடும். நான் வந்து நிக்கிறேன், எவன் வந்து பாப்பான் வா பாத்துருவான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொடுத்துரும். காரணம் என்ன, உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய்க்கு இணைவு. எதுலெல்லாம் நீங்க ஏமாந்தீங்களோ அதெல்லாம் நீங்க ஜெயிச்சு வர்ற நேரம். சோ இந்த ஜூன் மாசம் தான் நீங்க இத்தனை நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதம். அதாவது இந்த ஒரு மாசமா பாதிப்புல இருந்திருக்கும், அந்த பாதிப்புகள்லாம் தாண்டி வெளியில வரப்போற நேரம் இது. சரிங்களா? சோ இந்த நேரத்தை கரெக்டா கையாளுங்க, யாரையும் மனவேதனைப்படுத்திடாதீங்க. சரிங்களா? அது ரொம்ப கவனமா இருக்கும். அதே மாதிரி மேல் அதிகாரிகளிடம் யாரு உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, தந்தை. சோ அந்த தந்தைகிட்டே நீங்க பிரச்சனை பண்ணிக்க கூடாது, தந்தைகிட்ட பிரச்சனை பண்ணிக்க கூடாது, மேல் அதிகாரிகள்கிட்ட பிரச்சனை பண்ணிக்க கூடாது, மூத்த உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணிக்க கூடாது. இவங்களோட நீங்க பிரச்சனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு விடிவு காலம் கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்களா சுயம்பு அப்படின்னு நினைச்சு வராம நம்ம ஒருத்தரை சார்ந்துதான் இருக்கோங்கிறத புரிஞ்சு வரும்போது உங்களுக்கு பெரிய லெவல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.